கூடாது, அவர்களுடைய புகழை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இருந்தால் இது போன்ற உயிரிழப்புகள் நடக்கத்தான் செய்யும். இன்றைக்கு ஒரு செயல் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதுக்கு பொறுப்பு தமிழக முதலமைச்சர் அவர் அரசு தான் இங்கே நடக்குது. அப்போ தமிழக முதலமைச்சர் அரசு அவர் கையில் தான் மக்கள் ஓட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. என்ன நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. அவர் கையில் தான் காவல்துறை இருக்குது, அரசு நிர்வாகம் எல்லாம் அவர் கையில் தான் இருக்குது. ஆனால் அன்பு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் யாரை எதிர்க்கிறார்? அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அதிகாரத்தை வைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார். மாநில அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு எதிரினா பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் எதிரி அவருக்கு. அப்போ ரெண்டு எதிரியை அவர் சமாளிக்கணும். அப்போ அன்பு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் எவ்வளோ ஒரு ஒரு இக்கட்டான ஒரு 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 செயலை துணிச்சலாக செய்கிறார் பாருங்கள். சும்மா ஒரு பக்கம் ஜால்ரா தட்டிக்கிட்டு இங்கே ஒரு கண்ணை வச்சுட்டு அங்கே ஒரு அப்படிலாம் கிடையாது. எதிர்த்தா மத்தியிலையும் எதிர்க்கிறாரு, மாநிலத்திலையும் எதிர்க்கிறார். அப்போ அந்த துணிச்சலோடு வருகின்ற தலைவரின் புகழை களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சதி செயல் அரங்கேறி உள்ளது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்வார், நான் வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ரசிகர், அவருடைய தொண்டராக இருந்து சமூக ஆர்வலராக இருந்து இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளராக அண்ணன் திரு விஜய் அவர்களின் புதிய அரசியல் மாற்றத்தை விரும்பும் பல கோடிக்கணக்கான மக்களில் நான் ஒருவன். ஆக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரே வார்த்தை சொல்வார், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவார். எந்த ஒரு மேடையிலையும் அவர் இந்த வசனத்தை பேசாமல் போனதே கிடையாது. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த சதி செயல் அரங்கேறி உள்ளது. இந்த செயலை செய்தவர்கள் இறைவனிடத்தில் அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்வார்கள். இன்றைக்கு இந்த காரணம், இந்த நிகழ்வு நடந்த பிறகு இதற்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்க வேண்டும் என்று பல்வேறு வகையிலே சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் ஆளுங்கட்சி தரப்புல ஒரு குரூப்பு, இதுக்கு வந்து முழு பொறுப்பு அண்ணன் அன்பு தலைவர் திரு விஜய் அவர்கள் தான் வந்து பொறுப்பேற்கணும், அவர் தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு தமிழக மக்கள் அனைத்து ஊடகங்கள் வழியாக செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாளிதழ் வழியாக செய்திகளை படித்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு உள்ளங்கனி நெல்லிக்கனியாக இந்த விஷயம் தெரிந்து விட்டது. மக்கள் அனைவரும் கவனத்திற்கு சென்று விட்டது. இன்றைக்கு மக்கள் எவ்வளோ ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியுமா? இன்றைக்கு அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு